ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. துளாராசி நேயர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 4வது மற்றும் 5ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 6வது வீட்டில் சனி பகவான் பெயர்ச்சிக்கிறார். 6வது வீடு சனியின் பெயர்ச்சிக்கு சாதகமாக கருதப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் எதிரிகளை தோற்கடித்து அவர்கள் மீது வெற்றியை அடைவீர்கள். பணியிடத்தில் உங்கள் ஆதிக்கம் அதிகரிக்கும். sani peyarchi 2025 உங்கள் வேலையில் கடினமாக உழைப்பீர்கள். அதற்கான முழு ஊதியத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். பணியிடத்தில் உங்கள் நிலை வலுப்பெறும் மற்றும் எதிரிகளெல்லாம் தோற்கடிக்கப்படுவார்கள். சோம்பலை கைவிட வேண்டும், இல்லையெனில் நோய் கூட வரலாம். ஜூலை முதல் நவம்பர் வரை எந்த ஒரு நோயையும் பற்றி எச்சரிக்கையாகவும் தாங்கள் இருக்கவும். சொத்து தொடர்பான தகராறுகள் வேரூன்றக்கூடும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சனி பகவான் 8ஆம் வீடு, 12ஆம் வீடு மற்றும் 3ஆம் வீட்டை பார்ப்பதால் உங்கள் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். நோய்களை குறைத்து முன்னேற வழி செய்யும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு சிறப்பான வெற்றியை பெறலாம். இருப்பினும் கடின உழைப்பு மட்டுமே உங்களுக்கு வெற்றியை தரும். ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கிடையில் உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். அதற்கு பிறகு நேரம் ஒப்பீட்டளவில் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். திருக்கணித பஞ்சாங்க விதியின்படி சனிப்பெயர்ச்சி மகாயாகம் மார்ச் மாதம் 29/3/2025 சனிக்கிழமை இரவு 9:40 மணி அளவில் கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் தனுசு லக்னத்தில் சனி பகவான் இடம் பெயர்கிறார். sani peyarchi சாந்தி ஹோமத்தை ஜோதிட வித்வான் ஸ்ரீ உவே KS Ravindran தலைமையில் சிறந்த வேத வித்வான்கள் தலைமை ஏற்று மகாயாகத்தை சிறப்பாக செய்ய இருக்கின்றார்கள். இடம் AMR Kalyana Mandapam, கவரை தெரு, மேற்கு மாம்பலம், சென்னை 600033. தேதி 29/3/2025 சனிக்கிழமை. நேரம் காலை 7 மணி முதல். முன்பதிவு செய்து கொள்ளவும். மேலும் முதலில் பதிவு செய்யும் 1000 அன்பர்களுக்கு சர்வரக்ஷா சுதர்சன மகாமந்திர ரக்ஷை பிரார்த்தனை செய்து இலவசமாக நமது குருஜி கரங்களால் பிரசாதமாக வழங்கப்படும். இந்த பூஜையை வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் மற்றும் குறிப்பிட்ட சேட்டலைட் சேனல்கள் மூலமாக கலந்து கொண்டு பார்க்கலாம். ஹோமரக்ஷை மற்றும் பிரசாதங்கள் அஞ்சல் மூலமாக அனுப்பி வைக்கப்படும்.
இப்படிக்கு Aishwarya Jathakalaya K.S.Ravindhran வேதசாஸ்திர ஜோதிடர், No.55, Kavarai தெரு, மேற்கு மாம்பலம், Chennai-600033. மேலும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள தொலைபேசி எண்கள் 9884144180. மற்றுமுள்ள தொலைபேசி எண்கள் 98841447 630. மற்றுமுள்ள தொலைபேசி எண் 9444686670. நம்முடைய வெப்சைட் www.aishwaryajathakalaya.com. நம்முடைய யூடியூப் ஐஸ்வர்யா ஜாதகாலயா. இறையன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பலன் பெறுக.